1763 பந்துகளுக்கு பின் டெஸ்ட் கிரிக்கெட்டில் விராட் கோலி தரமான சம்பவம் சங்கக்காரா சாதனை க்ளோஸ். சர்வதேச கிரிக்கெட்டில் ஒரே ஆண்டில் 2000 ரன்களை 7 முறை விளாசிய முதல் வீரர் என்ற சாதனையை விராட் கோலி படைத்துள்ளார். இந்திய தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி செஞ்சுரியன் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 245 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆகியது. இதனைத் தொடர்ந்து தென்னாப்பிரிக்க அணி முதல் இன்னிங்ஸில் 408 ரன்களை குவித்தது. அந்த அணியின் எல்கர் 185 ரன்களும் மார்க்கோ யான்சன் 84 ரன்களும் விளாசினார். இதன் மூலமாக இந்திய அணியை விடவும் தென்னாப்பிரிக்க அணி 163 ரன்கள் முன்னிலை பெற்றது. இதனால் இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் போட்டியில் வெற்றி பெற மிகப்பெரிய போராட்டத்தை வெளிப்படுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். இதன்பின் களமிறங்கிய இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா ஒரு ரன்னை கூட எடுக்காமல் டக் அவுட் ஆகி வெளியேறினார். இதனைத் தொடர்ந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் 5 ரன்களில் ஆட்டமிழக்க சுப்மன் கில் விராட் கோலி கூட்டணி சிறிது நேரம் போராடியது. பின்னர் கோட்சியே மற்றும் யான்சன் அட்டாக்கில் வந்தபோது சுப்மன் கில் அடுத்தடுத்து சில பவுண்டரிகளை விளாசினார். ஆனால் அவரும் யான்சன் பந்தை சாதாரணமாக நினைத்து 26 ரன்களை ஆட்டமிழந்து வெளியேற தொடர்ந்து வந்த ஸ்ரேயாஸ் ஐயர் 6 ரன்களிலும் KL ராகுல் 4 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இருப்பினும் மறுமுனையில் நின்றிருந்த நட்சத்திர வீரர் விராட் கோலி விக்கெட்டை இழக்காமல் அதிரடியாக ரன்களை சேர்த்து வந்தார். அப்போது கோட்சியை வீசிய ஓவரில் விராட் கோலி அபாரமாக ஒரு சிக்ஸரை விளாசினார். இதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் 1763 பந்துகளுக்கு பின் விராட் கோலி முதல் சிக்ஸரை விளாசியிருக்கிறார். அதே போல 61 பந்துகளை அரைசதம் அடித்து அசத்தினார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் விராட் கோலி அடிக்கும் 30வது அரைசதம் இதுவாகும். இதன் மூலமாக நடப்பாண்டில் மட்டும் விராட் கோலி சர்வதேச கிரிக்கெட்டில் 2000 ரன்களை கடந்த வீரர் என்ற பெருமையை பெற்றார். ஒரே ஆண்டில் 2000 ரன்களை விராட் கோலி 7வது முறையாக கடந்துள்ளார். இதுவரை இலங்கை ஜாம்பவான் சங்கக்காரா 6 முறை ஒரே ஆண்டில் 2000 ரன்களை கடந்திருந்த நிலையில் சங்கக்காராவின் சாதனையை விராட் கோலி தகர்த்துள்ளார்.